தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் நூறு டிகிரிக்கும் மேலாக வெயில் வாட்டி வதைக்கிறது. இந்நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள நீச்சல் குளம் சிறுவர்களுக்கு கடும் வெயிலிருந்து விடுபட வரப்பிரசாதமாக மாறியுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
மே மாதம் நான்காம் தேதி தொடங்கவுள்ள அக்னி நட்சத்திரத்திற்கு முன்பாகவே கடந்த மார்ச் மாதம் முதலே தமிழகத்தில் வெயில் தீவிரமடைந்துள்ளது. பகல் முழுவதும் அனல் காற்று வீசுவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இந்த கொடுமையான வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள பல்வேறு வழிகளை பொதுமக்கள் நாடினாலும் சென்னை நகர சிறுவர்களுக்கு மெரினாவில் உள்ள தமிழக அரசு நீச்சல் குளம் மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளது.
நாங்கள் சம்மர் டேஸ் ஆனால் ரொம்ப நல்லா டெய்லி வரோம். ஃப்ரெண்டு கூட வந்து ஜா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அதுக்கு இங்கே வந்து குளித்தா ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது.
வார நாட்களில் பதிமூன்று மணி நேரம் இயங்கும் இந்த நீச்சல் குளத்திற்கு மெரினாவை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து மட்டுமல்லாமல் புறநகர் பகுதிகளிலிருந்தும் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் குளிக்க வருகின்றனர்.
இப்போ வந்து ஹண்ட்ரட் டிகிரிஸ் மேலே தாண்டி இருக்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இப்போ போக போக நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. இது மாதிரி இப்போ இங்கே ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இது மாதிரி நிறைய இடத்துல இருந்தால் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கூலாகவும் இருக்குது. இப்போ இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. நம்ம போக போக இப்போ அங்கங்கே ஓப்பன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் ரெஃப்ரென்ஸ் ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடச்ச மாதிரி இருக்கும்.
வெயிலினால் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு சென்னை சிறுவர்களின் முதல் தேர்வாக இந்த நீச்சல் குளம் உள்ளது. இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் முப்பது சதவீத வருவாய் உயர்ந்துள்ளதாக கூறுகிறார் நீச்சல் குள மேலாளர் ரவி.
இந்த கோடை காலன்றதுனால ரெண்டாயிரம் பேர் அப்படி வருவாங்க. இது இல்லாமல் சனி ஞாயிறு அது வந்து இன்னும் டபுள் ஆகும். ஒரு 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 மூணாயிரம் பேர், மூணாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. நிறைய பேர் வராங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கான எல்லா பாதுகாப்பும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு உயிர் பாதுகாப்பு பண்ணுறதுக்கும் எங்கள் இந்த ஸ்விம்மிங் பூலை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து லைஃப் கார்டு நாங்கள் அந்த நேரத்தில் ஸ்பாட்லேயே இருப்போம். எந்த நேரமும் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் இல்லாத அளவுக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
தொடர்ந்து வெப்பநிலை அதிகரித்து வரும் சூழ்நிலையில் விரைவில் வரவுள்ள அக்னி நட்சத்திர காலங்களில் தமிழகத்தில் வெப்பநிலை குறித்து மக்களிடையே அச்சம் எழுந்துள்ளது. இருப்பினும் சென்னை மெரினா நீச்சல் குளம் சிறுவர்களின் வெப்பச்சூட்டை தணிப்பதில் முக்கிய பங்காற்றும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராம் மற்றும் ராஜேஷுடன் அழகர், நியூஸ் செவன் தமிழ், சென்னை.
குளிக்க மாட்டோம்.